ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் வந்து இப்போ எஸ்ஐஆர் போய்கிட்டு இருக்கு. சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இருக்காது, ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும் வச்சுருப்பாங்க. அது நம்ம ஓட்டர் ஐடியில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குன்னு தெரியாது. அவங்க இந்த முறையை பயன்படுத்தி ஈஸியாக ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த voters.eca.gov.inங்கிற அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கணும். இல்லாட்டா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் கொடுத்து, அந்த மொபைல் நம்பர் கொடுத்தோம்னா ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். கேப்சாலாம் கொடுத்து உள்ளாக்க போகும்போது ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபியை கொடுத்து நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஓடிபி வந்தோடனே அந்த மேலே மெசேஜில் வர அந்த ஓடிபியை நம்ம இதில் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி அந்த ஓடிபி நம்ம லாகின் கொடுத்த உடனே உள்ளாக்க லாகின் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இபிசி நம்பர் வந்து நம்ம கொடுக்கணும். ஆல்ரெடி நம்ம கையில் இருக்கிற அந்த ஓட்டர் ஐடி நம்பரை வந்து இதில் டைப் பண்ணணும். டைப் பண்ண உடனே இந்த ஓட்டர் ஐடியோட நம்ம ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ண ஒரு மொபைல் நம்பரு, அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி திரும்ப ஒரு ஓடிபி வரும். கொடுத்துட்டு அந்த தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு நம்ம வந்து அதை சப்மிட் பண்ணோம்னா ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி வந்து நம்ம டீட்டெயில்ஸான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டான ஓட்டர் ஐடி தான் கொடுத்துருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு நேமை செக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சென்ட் ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே காட்டுது பார்த்தீங்களா, அந்த நம்பர் 3002ன்னு இருக்குது. லாஸ்ட் டிஜிட் காட்டுவாங்க, அதுக்கு ஒரு ஓடிபி வரும். மேலே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எஸ்எம்எஸ்லேயே வந்துடும் அந்த நம்பரு. அதை வந்து நீங்கள் இதில் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா லோட் ஆகும். லோட் ஆகணுன்னா கீழே அந்த இபிசி டவுன்லோடுன்னு வரும். அதை டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அந்த டவுன்லோட் செக்ஷனில் அந்த பிடிஎஃப் ஃபைல் போய் உக்காந்துரும். நம்ம அந்த டவுன்லோட் செக்ஷனில் போயிட்டு அதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இபிசி டவுன்லோட் இருக்கும். ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த கார்டு வந்துடும்.